என்ன நடந்தது, இது பற்றி முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக யுவராணி, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகர்பகுதியான மதுரை ரோடு விநாயகர் கோவில் அருகில் தனியார் பேருந்தை வழிமறித்து ஆட்டோ ஆட்டோவில் வந்த இளைஞர்கள் கஞ்சா போதையில் அந்த பேருந்து நடத்துனரை சரமாரியாக தாக்கிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருந்தது. இந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் நமது நியூஸ் செவன் தமிழிலும் செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. இந்த செய்தியின் எதிரொலியாக சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் ஆட்டோவில் வந்த அந்த இளைஞர்களை போலீசார் தேடி வந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக கட்டகரம்பட்டியை கட்டத்தேவன்பட்டியைச் சேர்ந்த சூர்யா, அனீஷ், தினேஷ், உதயகுமார், முத்தையா என்ற ஐந்து இளைஞர்களை உசிலம்பட்டி நகர் காவல் நிலைய போலீசார் கைது செய்துள்ளனர். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் அன்றைய தினம் பூச்சிவெட்டியில் நடந்த நண்பர் விபத்தில் உயிரிழந்த நண்பரின் சோக நிகழ்வுக்காக கலந்துவிட்டு இவர்கள் அனைவரும் மீண்டும் கட்டத்தேவன்பட்டிக்கு திரும்பிக் கொண்டிருந்ததாகவும், திரும்பி ஆட்டோவில் வந்து கொண்டிருந்த போது தனியார் பேருந்தை முந்தி செல்வதில் ஏற்பட்ட தகராறு காரணமாக மீண்டும் உசிலம்பட்டி நகர்ப்பகுதிக்கு வந்து இந்த தனியார் பேருந்தை இடைமறித்து அந்த இடைமறித்து அந்த இளைஞர்கள் கஞ்சா மற்றும் மது போதையில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. மது போதையில் அந்த நடத்துனரை தாக்கி தாக்குதல் நடத்திவிட்டு மீண்டும் கட்டத்தேவன்பட்டி சென்றதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக உசிலம்பட்டி நகர் காவல் நிலைய போலீசார் தொடர்ச்சியாக வழக்கு பதிவு செய்து இந்த ஐந்து இளைஞர்கள் மீதும் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். உசிலம்பட்டி நகர் உசிலம்பட்டி மற்றும் உசிலம்பட்டி சுற்றியுள்ள பகுதியில் அவ்வப்போது கஞ்சா கஞ்சா விற்பனையானது நடைபெறுவது குறித்து அவ்வப்போது கஞ்சா தடுப்பு தடுப்பு மற்றும் கஞ்சா விற்பனை சம்பந்தமாக கைது நடவடிக்கையில் ஈடுபட்டு இருந்தாலும் இது போது இது போன்ற கஞ்சா போதையில் போதையில் அடிமையான இளைஞர்களை அவ்வப்போது ஆய்வு செய்து அவர்களை அழைத்து உளவியல் ரீதியான ஆலோசனைகளை கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பது உசிலம்பட்டி பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்களின் கோரிக்கையாக உள்ளது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.